வணக்கம். இன்னைக்கு anmigam பகுதியில் மணி பற்றிய மணியான தகவல்களையும் மற்றும் ஒரு குட்டி கதை ஒன்றும் பார்க்கலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலவரை தரிசிக்க முடியாட்டினா கூட கோபுர தரிசனமே புண்ணியம் தரும். அதுபோலவே கோபுரத்தை தரிசிக்க முடியலேனாலும் கூட கோவில் மணி ஓசையை கேட்பது நல்ல அதிர்வுகளை நமக்குள் ஏற்படுத்தும். அதிகாலை பூஜைகளில், ஆரத்தியில் என்று கடவுளை வழிபாட்டின் மூலமாக நாம் அணுக முற்படுகின்ற பொழுது நம்மை கடவுளுடன் இணைப்பது கோவில் மணியோசை. பூஜை மணியினுடைய ஒலிக்கும் மனிதர்களின் மூளைக்கும் இடையே தொடர்பு உள்ளது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஆகம சாஸ்திரங்களின்படி மணியிலிருந்து வெளிப்படுகின்ற ஓசை எதிர்மறை சக்திகளை விரட்டி மனதிற்கும் உடலுக்கும் நேர்மறை சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. அதனால தான் கோவில் மணி சத்தம் கேட்குற போதெல்லாம் ஒரு விதமான தனி புத்துணர்ச்சி நமக்கு ஏற்படுகிறது. மணியின் தொனியை வைத்தே கோவிலில் என்ன நடக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். கணகண என்று மணியோசை கேட்டால் தூபம் தீபம் ஆகின்றது என்று அர்த்தம். இரண்டு பக்கமும் விசேஷமாக அடித்தால் திருமஞ்சனம் நடக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். மெதுவாக அடித்தால் பகவான் அமுது செய்கிறார் என்று அர்த்தம். மணியில் பிரணவம் தொனிக்கிறது, தேவதைகளை வரவழைக்கிறது. எனவே கைமணியை நாம் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தாம்பாளம் அல்லது பலகையில் ஒரு ஆசனத்தில் வைக்கணும். இடது கையால் மணியை எடுக்கக்கூடாது. மணியை வலது கையால் எடுத்து இடது கைக்கு மாற்றிக்கொண்டு கற்பூர ஆரத்தி எடுக்கணும். அதே போல் இடது கையிலிருந்து வலது கைக்கு மாற்றிக்கொண்டு பிறகுதான் கீழே ஆசனத்தில் வைக்க வேண்டும். இதை நம்முடைய பெரியவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இனி மணியை பற்றிய மணியான கதை ஒன்றை பார்க்கலாம். thirupathi ஏழுமலையான் சந்நிதியில் பூஜை, தீபாராதனை போன்றவை நடக்கின்ற பொழுது கைமணி ஒலிக்கப்படுவது கிடையாது. இதற்கு பின்னாடி ஒரு காரணமும் கதையும் சொல்லப்படுகிறது. அது என்னன்னு பார்க்கலாம். மகாவிஷ்ணு ஒவ்வொரு முறை அவதாரம் எடுக்கிற போதும் அவரை பிரிய மனம் இல்லாமல் ஆதிசேஷன், மகாலட்சுமி ஆகியோரும் அவதாரம் எடுத்தார்கள் அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. அதுபோல திருமலை thirupathi kovil மணியும் வைஷ்ணவ மகாகுருவாக அவதரித்து இந்த பூமியில ஆன்மீக தொண்டாற்றி உள்ளது என்ற கதை ஆச்சரியம் தருவதாக உள்ளது.
காஞ்சிபுரத்திற்கு அருகே தூப்புல் என்ற கிராமத்தில் வசித்த அனந்த சூரியார் தோத்தாத்ரி அம்மை என்ற தம்பதிக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. thirupathi ஏழுமலையானுடைய தீவிர பக்தர்களான இவர்கள் தங்களின் குறையை சொல்லி முறையிட thirupathi சென்றனர். காஞ்சிபுரத்திலிருந்து பாத யாத்திரையாகவே thirupathi சென்றார்கள். ஒரு வழியாக திருமலையை அடைந்தும் விட்டனர். நீண்ட தூரம் நடந்து வந்ததினால களைப்புற்ற இவர்கள் சத்திரம் ஒன்றில் இரவு தங்கினார்கள். நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த தோத்தாத்ரி அம்மைக்கு thirupathi பெருமாளினுடைய சந்நிதியில அடிக்கப்படுகின்ற மணியை தான் விழுங்கிவிட்டது போல ஒரு கனவு வந்தது. இதனால பதறி போய் தூக்கம் கலைந்து எழுந்தார் அவர். தனக்கு வந்த கனவு பற்றி தன் கணவரிடம் கூறினார். அப்பொழுது விடிந்தும் விட்டது. அந்த சமயத்தில் திருமலையில் ஒரே பரபரப்பாக இருந்தது. அதாவது thirupathi ஏழுமலையானுடைய சந்நிதியில் இருந்த மணியை காணவில்லை என்று பரபரப்பு ஏற்பட்டது. எல்லோரும் மணியை யாரோ திருடிவிட்டார்கள் என்று நினைத்து ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடத் தொடங்கினார்கள். அப்போது அசரீரி ஒன்று கேட்டது. அதில் அந்த மணியை யாரும் தேட வேண்டாம் எனவும், புரட்டாசி சிராவண நட்சத்திரத்தில் அந்த மணி ஒரு அற்புத குழந்தையாக வேங்கடநாதன் என்ற பெயரில் தூப்புல் அனந்தசூரி தோத்தாத்ரி தம்பதிக்கு மகனாக பிறக்க உள்ளது. அந்த குழந்தை மணிமணியாக பேசும் என்று அசரீரி கூறியது. இதை கேட்ட அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அந்த அசரீரி வாக்குப்படி பிறந்த குழந்தைதான் சுவாமி தேசிகன் என்று அழைக்கப்படுகின்ற வேதாந்த தேசிகர். வைணவ சமய குருமார்களில் மிக முக்கியமானவர்களில் ஒருவர் இவர். ராமானுஜரின் தத்துவங்களை உலகம் முழுவதும் பரப்பிய பெருமை இவரையே சேரும். இவருடைய காலத்துல தான் வைணவம் வடகலை தென்கலை என்று இரண்டாக பிரிந்தது. வடமொழிக்கு இணையாக தமிழ் மொழியும் தெய்வத்தன்மை உடையது என்று கூறியவர் இவர். உபய வேதாந்தம் என்னும் கொள்கையை உருவாக்கி கோவில்களில் வடமொழியோடு ஆழ்வார்களின் திருமொழியும் இடம்பெறுமாறு செய்தவர் இவர். இவருடைய பாடல்கள் தேசிக பிரபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. திருமலையில வெள்ளிக்கிழமை திருமஞ்சனத்திற்கு முன்பால் தேசிகருடைய அடைக்கலப்பத்து இன்றும் பாடப்படுகிறது. திருமலை thirupathi ஏழுமலையானின் சந்நிதியிலிருந்த கைமணியே குழந்தை தேசிகராக அவதரித்த காரணத்தினால அதை போற்றும் விதமாக இன்றும் திருமலையில் பூஜை தீபாராதனை காட்டப்படுகின்ற நேரங்களில் கைமணி அடிக்கும் வழக்கம் கிடையாது என்று சொல்லப்படுகிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.